வணக்கங்க, நான் உங்கள் Selvam Astrologer, Gemini school of அஸ்ட்ராலஜிக்காக. இப்போ ரெண்டு பேர்த்து ஜாதகத்துல ஒருத்தருக்கு சந்திரன் கேது சேர்க்கை இருக்கு, இன்னொருத்தருக்கும் அதே மாதிரி சந்திரன் கேது சேர்க்கை இருக்குங்க. ஒருத்தர் தான் சொந்த தகராறுல அடிதுடியில கோர்ட்டு கேஸ் வழக்கு போறாரு. இன்னொருத்தர் இதே சந்திரன் கேது சேர்க்கை பொது பப்ளிக் ரிலேட்டடான பிரச்சனைக்காக ஒரு யூனியன் அமைச்சு அந்த யூனியனுக்கு தலைவராகி அவர் கவர்மெண்ட்டுக்கு எதிராக வழக்கு தொடுத்து கவர்மெண்டோட போராடுறாரு. ஒருத்தருக்கு தன்னோட பிரச்சனைனால வழக்கு வருது, இன்னொருத்தருக்கு பொது பிரச்சனைனால வழக்கு வருது. இந்த ரெண்டு நபரையும் ஒரே கிரக சேர்க்கை தான், எப்படி டிஃபரன்ஸ் பண்றது? இதத்தான் predictive astrology advanced Parashara Nadi கிளாஸ்ல டீடைல்டா பாவத்தை பயன்படுத்தி நான் சொல்லி தர போறேங்க. இந்த வகுப்புல கலந்துக்கிறவங்க கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க, உங்களுக்கு பலன்களை அள்ளி வழங்கலாங்க.